அம்மா கூப்பிட்டாங்க. அம்மா கிட்ட போலாம், நீ வாடி. இவங்கிட்ட என்ன பேச்சு?
இவங்கிட்ட என்னவா?
இந்த அரை போட்டுக்கிட்டு என்ன பேச்சு?
ஏ அறிவு, அம்மா வர சொன்னாங்களா?
எவன் போயிருந்தீங்க நேரம்?
பாதம் பணிந்து கொள்வோம் வாடி.
வாடி.
தோழி பெண் மாதவி,
பூ போறாங்க.
நாங்கள் போற்றினோம்.
வாய் பூ பாரு வாய்.
உங்கள் பொன்னாடி
ஏய் வந்து பாரு, அக்கா வந்துட்டாங்க பாரு.
அக்கா வந்து
அம்மா தோழி பெண்களா, தோழி பெண்கள் அநேக கோடி வணக்கம். மாதவி
அம்மா
தோழி பெண்களா, அம்மா வாகி வாகி தோழியே, இந்த வையகத்தில் இடூடியாய்.
அம்மா
அம்மா வாழி தோழிகளை வாழி, மாதவினி வாழி, அம்மா வாழி வாழி தோழியே, இந்த வையகத்தில் நீடூடியாய். தோழி பெண்களா,
எங்கால ஆடுறான் பாரு.
அம்மா
என் பாதமனதுபடியால் இந்த பிரபஞ்ச உலகத்தில் நீடூடி கால சுகட்சமமாக வாழி வாழி வாழிடி.
ஐயோ
ஐயோ ஐயோ, என்னடி ஆச்சு? அடி பாவி,
ஐயோ ஐயோ, டேய் ஆடா குள்ள பையா,
என்னாச்சு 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 என்ன என்ன என்ன?
டேய் எங்களை பார்த்து வாய் வாயின்றாங்களே.
ஓ ஆ ஆ
உனக்கு வாயில்ல, உக்காலுக்கு வாயில, உன் பொண்டாட்டிக்கு வாயில, உன் கூட்டாளிக்கு வாயில, உங்க ஆட்டமாகறாங்க அவங்களாம் வாயில்ல, எங்களை பார்த்து மகாராணி அம்மா வாயின்றாங்களே.
யா,
அந்த மகாராணி அம்மாவுக்கு வாய் இல்லை.
நீ வர அந்த அம்மா சுகக்ஷேமத்தோடு வாழ்ந்திருப்பேன்னு சொல்லிச்சு.
ஏண்டா ஏண்டா ஏ இருண்டா, ஏண்டா எங்களை வாய் வாயின்றாங்களே.
ஏக்கா உங்க பாரு ஏக்கா,
ஆ.
அந்த அம்மா வாயால பேசாது, அந்த அம்மா
கூப்பிட்டா அக்கா
அனே கூப்பிடுற பாரு.
சூத்தாலியால பேசுறாங்க.
அக்கா
அப்படியே நில்லு.
ஐயோ
ஏய் இங்க பாரு, நீ உன் பாவாடியை தூக்கி
போச்சா போச்சா.
வந்துகிட்டே அலங்கோலம்.
அம்மா
இதுல வேற ஏன் நீ தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற?
இருந்தாலும் மணி மூணு பேர்
ஆ
ஏக்கா
இருக்கிறாங்களே, என்ன மாரி அயவாடாக்கா?
ஆ. அக்கா
ஐயோ,
ஏண்டி உன் அழகு இந்த ஊர்ல ஆட்டி படைக்குதுடி.
அப்படியே நில்லு.
இங்க பார்த்து நில்லு, அங்க பாரு.
இங்க பாருங்க, எங்க எங்க பாக்குற.
என் அழகு போல நீங்களா வருவீங்க.
என்னடி சொல்ற?
ஏம்மா யாரு நீ அழகு?
ஏய் கம்முனுறா கம்முனுறா.
ஏய் கம்முன்னு பையா.
ஏய்
ஏண்டி ஒரு சபைக்கு ஒரு பெண் எப்படி வரணும்? நாங்களா எப்படி வந்திருக்கோம்?
ஏன் என்ன பாருடி, இதுக்கு என்ன?
நீ மட்டும் ஏண்டி அப்படியே ஏஞ்சி வந்துட்டியா?
இதுக்கு என்ன?
ஆ ஆ என்ன
ஏண்டி என்ன இது கோலம்?
இதுதான் அலங்காரம்.
ஏண்டி பாவாடை கட்டிக்கிட்டு யாரா வருவாங்க?
தூக்குடி தூக்குடி தூக்குடி.
ஏண்டி இப்படி ஆடி கட்டிக்கிட்டு வருவாங்க?
அருமையான வார்த்தை.
ஏறாண்டி என் ஜக்கால்த்தி.
டேய் டேய் திரும்ப சொல்லிட்டு, திரும்ப சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடு.
ஆ
ஐயோ ஏண்டி
புரியல.
திரும்ப சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடு.
ஏண்டி?
இரு அவரு. ஏய் எடு.
அப்படியே ஆட
அழகா
புடவையோ இல்ல ஒரு தாவடியோ கட்டின்னு வரணும். இது நாடி பொண்ணு ஆட
ஆமா, இதுதான் பால் வாடை.
ஏய் அடி பாவி பாவாடை, அடி பாவி பாவாடை,
பாவாடை. ஏய் பால் வாடடி. பாவாடடி. ஏய் எப்படி பால் வாடை? பாவாடடி. டேய் பால் வாடை பால் வாடை பால் வாடை.
அடி ஏய் பாவாடடி.
ஏதோ ஒரு கன்றாய் பாயிண்ட்.
அதாவது
ஏண்டி
அதெல்லாம் உனக்கு ஒத்து வரல, ஏன் அதெல்லாம் போட்டுன்னு வரீங்க?
ஏண்டி? ஆமா, நாங்க பெண்ணா பொண்ணுக்கு சின்னதா ஒரு அழகா ஒரு பொட்டு வைக்கிறோம்.
ஆமா,
இல்ல இவ்வளவு மஞ்சா பூசி இவ்வளவு பொட்டு வச்சுன்னு வந்துக்கிற?
நீங்களாம் வந்து சின்ன சின்னதா வைக்கிறீங்க, நான் வந்து உத்தமி, ஒரே போட்டு பெருசா தான் வைப்பேன்.
அப்படியா?
பத்திரிக்கை நீங்க எத்தனை வச்சுக்கிறீங்க பாரு.
அப்படி கிடையாதுமா, காரணம் என்னன்னு உனக்கு தெரியாது.
என்னடா?
ஏம்மா, என் நடப்பு அளவுல ஆகுறது இல்ல, பட்டுன்னு காலில் அறக்குது.
ஆமா
இந்த மாதிரி தான் நல்லா மஞ்சா பூசி படாலும் அரகத்துக்கு போட்டுருக்கோம்.
எடி பொண்ணு, உன் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குது?
போடி மாதவி, அப்படி
உன் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குது?
பைபாஸ்ல என்னமோ சிக்னலுக்கு லைட் ஏற மாதிரி வச்சுக்கிறாங்க.
இருந்தாலும் இந்த பிரபஞ்ச உலகத்துல என் பாதாளத்தை ஆழமாக சேவித்தபடியால் நீங்கள் மூன்று பேரும் நல்ல சுகட்சமா வாழ்ந்திருக்கணும்டி.
அப்படியாம்மா?
வாயினா வாயால பேசுறது இல்ல.
ஏ
என்னடி தப்பிங்கிற?
இல்ல, இது வந்து நான் குழந்தையில இருந்து கத்துக்கினே
அந்த ஆவணம் அந்த நாள் தான் செய்யுது.
என்னடி
அப்ப கையாத்தா கூட
அப்புறம் ஞாபகம் தான் தெரியும்.
ஐயோ நாராயணா,
எடி பொண்ணு,
எரி கையை சாப்பிடுறியா?
ஏய்,
என் அம்மா
போடி போய் உங்க வீட்டுக்காரனை கவனிச்சுக்க. உடம்பு சரியில்லாத வீட்டுக்காரனை விட்டுட்டு ஏங்க வந்தனியா?
அவனுக்கு நான் ஸ்டோருக்கு போயிட்டு பால் வாங்கியாந்து, ஸ்டோருக்கு போயிட்டு பால் வாங்கியாந்து அடுப்பு பத்த வச்சு, அடுப்பு மேல எங்க வீட்டுக்காரனை வச்சு
ஸ்டோருக்கு போய் பால் வாங்கியாந்து பத்த வச்சு செத்து போடுவாண்டி. அப்புறம் பால் ஊத்தி காய வச்சுன்னு சொல்லு.
அடுப்பு மேல எங்க வீட்டுக்காரனை வச்சு எங்க வீட்டுக்காரன் வாயில
புடா டேய் கையா வாடிடுடா.
இப்ப எடுங்கடா போட்டோ.
பாலை ஊத்திட்டு வந்துக்கிறேன். அப்படியே குப்பு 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 குப்புன்னு பால்
ஊத்திட்டு வந்துக்கிறேன்.
எடி பொண்ணு, காப்பி மாச்சு
கொதிக்கும்.
இரு
பால் மட்டும் தான் ஊத்தி வந்துறியா, வேற என்ன போட்டு வந்துக்கிறியா?
ஏய், அதுல டீ தூள் சக்கரெல்லாம் போட்டுக்கிறேன், அப்படி கொதிக்கும்.
சரி சரி, போய் ஆட்டி குடுத்துட்டு வா.
சரி
கையா
போடி.
திரும்பி
இந்த அம்மாவுக்கு தாலி எடுத்து இந்த அம்மாவுக்கு ஒரே மாதிரி இருக்குது.
ஏய் போடி உள்ள.
ஏண்டா பையா வாடா.
ஏம்மா ஏம்மா இந்த மாதிரி தேவடியாளுங்கெல்லாம் ஏன் அப்படி இருக்காங்க?
டேய் டேய்,
இதுல வச்சு ஏறா, அப்பதான்டா போட்டோ தூரத்துல
அவன் வந்தால ஒரு
அவளை சொல்லு, எல்லாரும் சபையில இப்படி எல்லாம் பேசக்கூடாதுடா.
தெரியும். அதுல வச்சு என்ன எடுக்கிற?
மோ அவன் நல்லவளா வந்திருந்தா பரவாயில்ல, நீங்களாம் எப்படி வந்துக்கிறீங்க?
அப்படியே அப்படியே பாக்கத்து உன் பொண்டாட்டி மாதிரியே இருக்குதா பையா?
அவளுக்கு பொம்பளை எப்படி நடக்கணும்?
காவலா வந்த விளக்கம்.
எம்ம நாட்டுல அப்படி வர மாட்டா, சுத்தமா ஒண்ணும் இல்லாம தான் இருப்பான்.
எப்படி வருவா பொண்ணா?
டேய்
ஆவல சொன்னமா நைட்டி போட்டு இருப்பாமா, ஒரே துணியா, அதான் பெரியா இருக்கும் காத்தோட்டமா
வாடா, அது ஒண்ணு இல்லைன்னு எல்லாரும் தெரியும்டா.
நைட்டியா?
சரி, வந்த விளக்கம் நகர்ந்து பாரி வாடா.
சொன்னா தெரியும்.